திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டையைச் சேர்ந்த மடத்துக்குளம் பகுதியில் உள்ள பால்கடை நடத்தும் சிறு வியாபாரியின் மகள் திவ்யலட்சுமி 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 500க்கு 499 மதிப்பெண்கள் பெற்று மாநில அளவில் சாதனை படைத்துள்ளார். இவர் உடுமலை சீனிவாசா வித்யாலயா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் பயின்று வருகிறார். தமிழ் பாடத்தில் 100க்கு 100 மதிப்பெண்கள் பெற்று அசத்தியுள்ளார். சாதனை பெற்ற மாணவிக்கு பள்ளி தாளாளர் விக்னேஷ் ஆர் ரங்கநாதன், இயக்குநர் தீபா விக்னேஷ், முதல்வர் ஜாஸ்மின் ஜேக்கப், நிர்வாக அதிகாரி ஜவஹர் மற்றும் பொறுப்பாசிரியர் ஆனந்தி ஆகியோர் இனிப்பு வழங்கி பாராட்டு தெரிவித்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய திவ்யலட்சுமி,
பள்ளி தாளாளர், பள்ளி முதல்வர், பள்ளியில் இருக்கிற ஆசிரியர்கள் எல்லாரும் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. நல்லா என்கரேஜ் பண்ணாங்க. இன்சார்ஜ் மேம் ரிப்பீட்டாக டெஸ்ட் வச்சுட்டே இருந்தாங்க. அதில் மிஸ்டேக்ஸ்லாம் முடிஞ்ச உடனே மிஸ்டேக்ஸ்லாம் கிளாரிஃபை பண்ணி அந்த டவுட் கிளியர் பண்ணிகிட்டே இருக்கணும். நம்ம ஸ்டடி பண்ணால் அதில் மட்டும்தான் ஃபோக்கஸ் இருக்கணும், வேறு எதுலேயும் போகக்கூடாது. அவ்வளோதான். நம்ம எவ்வளோ நேரம் படிக்கிறோன்ட்டு இல்லை, நம்ம எப்படி அது எஃபெக்ட் போட்டு படிக்கிறது தான். எக்ஸ்ட்ரா நம்ம மிஸ்ஸே இப்போ கொடுக்கலனாலும் நம்ம எக்ஸ்ட்ரா போட்டு எழுதணும். அந்த மாதிரிலாம் நான் மேக்ஸ்லலாம் பண்ணியிருக்கேன். டியூஷன்லாம் நான் போகல. ஸ்கூல் கோச்சிங் தான் பெஸ்ட்டு. நாங்கள் டீச்சர்ஸ் எல்லோரும் நல்ல கோச்சிங், நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்க, கோஆப்ரேட் பண்ணுவாங்க.
நல்லா கோஆப்ரேட் பண்ணாங்க. எங்கள் ஸ்கூலில்
நான் வந்து தமிழில் வந்து 99 வாங்கியிருக்கேன்.
தெலுங்கு
இங்கிலீஷில் 100, மேக்ஸில் 100, எஸ்எஸ்சில் 100, சயின்ஸில் 100, டோட்டலாக நான் 499 வாங்கியிருக்கேன். ரொம்ப பெருமையாக இருக்குது. Thank you.
மகிழ்ச்சியாக இருக்குது.
மகிழ்ச்சியாக இருக்குது. நான் வந்து அடுத்து பயோமேக்ஸ் எடுக்கலான்ட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் ஐடியா நான் வந்து டாக்டர் பண்ணலான்ட்டு இருக்கேன். அதுலேயும் நான் ஹையர் செகண்டரியில் வந்து ஸ்டேட் ரேங்க் எய்ம் பண்ணுறேன், வாங்குவேன்.
வாங்குவேன் வாங்குவேன்.